Enpasathirkuriya அனைத்து உள்ளவங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். ஆனால் ak அவர்கள் நடித்த G B U திரைப்படம் ஒரு சூப்பரான பியூர் பிளாக் பஸ்டர் மூவியாக மாறி இருக்கிற இந்த சூப்பரான தருணத்தில் ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சம்பவம் அப்படின்னா நல்ல சம்பவம்லாம் கிடையாது. ஒரு காழ்ப்புணர்ச்சியில் படத்தை வந்து எப்படியாவது வந்து ரன் டயத்தை குறைச்சிடணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா படம் வந்து பிளாக் பஸ்டர்ன்றதுல மாற்றுக்கிறது இல்லாமல் உறுதி உறுதியாயிருச்சு. பட் மற்ற படங்களுடைய சாதனையை முறியடிச்சிடக்கூடாது அப்படின்ட்டு இப்போ ஒரு சிலர் வந்து கிளம்பியிருக்காங்க. அதிலும் குறிப்பாக என்ன மாதிரிலாம் வந்து கிளம்பியிருக்காங்க அப்படின்னா, starting இல் படம் நல்லா இருக்குன்னு விமர்சித்தவங்க கூட இப்போது படத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைகள் எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்து பெரிய குறையாக வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி starting இல் இதெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னவங்க இப்போது அதையே குறையாக சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் பழைய பாடல்கள் வர்றது பெஸ்ட்டாக தான் இருக்குது, பட் ஒரே அடியாக வர்றது ஒஸ்ட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. நான் இங்கிலீஷ் வார்த்தையை பயன்படுத்தியிருக்கேன், பட் தமிழில் வந்து வேறு மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. அதெல்லாம் தாண்டி ரொம்ப ரொம்ப நுட்பமான ஒரு அரசியல் என்னென்னா, G B U திரைப்படம் அஜித் அவர்கள் ரசித்தா போதும் அப்படின்னு சொல்லி எடுக்கப்பட்டிருக்குது. அஜித் ரசிகர்களுக்காக மட்டும்தான் இந்த படம், மற்றவங்க வந்து ரசிக்க மாட்டாங்க, ரசிக்கும்படியாக இல்லை, ஆடியன்ஸுடைய ரெஸ்பான்ஸும் அது மாதிரி இருக்குது அப்படிங்கிற வரைக்கும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா ஒரே ஒரு விஷயந்தான், ரெண்டாவது வாரம். ஏன்னா ஃபஸ்ட்டு வாரத்தை வந்து தடுத்து நிறுத்த முடியல யாராலையுமே, அதனால் ரெண்டாவது வாரத்தை வந்து குறி வச்சிருக்காங்க. ஏன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாமே வருவாங்க. ஸோ அவங்கள வந்து நிப்பாட்டிடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தில் தான் செயல்படுற மாதிரி எனக்கு தெரியுது. பட் இதெல்லாம் நல்ல விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல விஷயமே கிடையாது. ஏன்னா நீங்கள் ஒரு ஆளுக்கு எதிராக செயல்படுகிறீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு தமிழ் சினிமாவுக்கு எதிராகவே செயல்படுறீங்க. அதுக்காண்டி ஆயிரம் கோடி அச்சீவ் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து டவுட்டு தான். ஏன்னா ஹிந்திலலாம் வந்து நமக்கு ரெஸ்பான்ஸ் வந்து பெருசாக வந்து இன்னும் போகலை அப்படிங்கிற மாதிரி தான் தகவல் இருக்குது. ஆனால் ஐநூறு கோடி அப்படிங்கிறது சாதாரணமாக அடிக்கக்கூடிய ஒரு வசூலாக தான் வந்து தெரியுது இந்த படத்துக்கு. பட் அந்த இலக்கை வந்து தொற்றக்கூடாது அப்படிங்கிறதுல எல்லோரும் குறியாக இருக்காங்க. ஆனால் தமிழ் சினிமா வளரணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி நல்ல திரைப்படங்களை வந்து நம்ம வந்து என்கரேஜ் பண்ணணும், நல்ல திரைப்படங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மாதிரி நெகட்டிவாக வந்து விமர்சனம் பண்ணுறவங்களுக்கு எதிராக நம்ம வந்து வீடியோ பண்ணணும் அப்படிங்கிறது நோக்கம் கிடையாது. ஏன்னா அதெல்லாம் விட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இருந்தாலும் ஒரு நல்ல படத்தை, நான் நல்ல படம்னா என்னன்னாக்க நல்ல entertainment படம், ஓகேங்களா. என்னை பொறுத்த வரைக்கும் விடாமுயற்சி நல்ல கருத்துக்களை சொன்ன ஒரு படம் தான், நல்ல திரைப்பட கேட்டகரியில் தான் நான் வைப்பேன். ஆனால் மக்கள் பெரும்பாலானோருக்கு வந்து அந்த படம் வந்து போய் சேரலை அப்படிங்கிறதுல மிகப்பெரிய வருத்தம் தான். பட் இந்த திரைப்படம் வந்து அப்படி கிடையாது. முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒரு தியேட்டர் மொமெண்ட், தியேட்டர் மெட்டீரியல் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ தேட்டரில் போய் என்ஜாய் பண்ணக்கூடிய படம். இதெல்லாம் வந்து சரி ரைட்டு இந்த மாதிரி சொல்கிறாங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க, ரசிகர்களுக்கான படம் தானே, நம்ம ஓடிடியில் பார்த்துக்குவோம், நம்மகிட்ட தான் சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குல்ல அப்படின்லாம் நினச்சிட்டு உட்காந்துறாங்க. எல்லாரும் தேட்டரில் போய் பார்த்து செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள், பயங்கரமாக என்ஜாய் பண்ணுங்கள்.
ஆரவாரமாக என்ஜாய் பண்ணுங்கள். ஏன்னா அதுக்கான எல்லா விஷயமும் உள்ளுக்குள்ளே வந்து இருக்குது. நிறைய பேர் லாஜிக் இல்லைன்னு சொல்லுவாங்க, அது கதை இல்லைன்னு சொல்லுவாங்க, திரைக்கதையெல்லாம் அப்படி இப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமாக சொல்லுவாங்க. எதையும் காதில் வாங்கிக்காதீங்க. நீங்கள் பார்க்குறது படம் ரெண்டரை மணி நேரம் தான், ரெண்டு மணி நேரம் இருபது நிமிஷத்துக்குள்ளே தான் படம் இருக்குது. அந்த ரெண்டு மணி நேரம் இருபது நிமிஷமும் உங்களை பயங்கரமாக என்ஜாய் பண்ணி பார்க்குற அளவுக்கு வந்து ஏதோ ஒரு உணர்வு வந்து உங்களை நீங்கள் எக்ஸ்பிரஸில் வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பீங்க. வாவ் அப்படின்னோ அல்லது ஒரு சின்ன ஸ்மைலோ அல்லது செம்மலை அப்படின்னோ ஏதோ ஒன்று வந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு படம் தான் இந்த படம். நெக்ஸ்ட் ஒரு செம்மையான வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் அன்பு தோழன்.